கிறித்தவர்கள் இருக்காங்களே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறித்தவர்கள், அது மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கிறித்தவர்கள்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் வந்து படித்தவங்க. அதாவது அவங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைலை பார்த்தா ஐரோப்பியர்கள் போல் வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய கலாச்சாரமே ஐரோப்பியர்கள், ஆங்கிலேயர்கள் தான். இந்த மதம் வந்து அவங்க பின்பற்றுகிற அந்த கிறித்தவ மதம் வந்து என்பது ஒரு ஆங்கிலேய மதம் அப்படிங்கிறதுனால, அது ஐரோப்பிய மதம் என்பதால் அவருடைய வாழ்க்கை முறை அப்படியே இவங்க பின்பற்றுவாங்க. அவங்க வச்சுக்கிற மாதிரியே பேர் வைப்பாங்க. ஆங்கில பெயர்களாக வைப்பாங்க. எப்படி அந்த பேர் அவங்களுக்கு கிடைக்குது? ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி பேர் வைப்பாங்க. எப்படி அவங்களுக்கு அந்த பேர் வைக்கிது? அந்த பேர் வைக்கணுங்கிறது இயல்பாகவே அவங்களுக்கு அவ்வளோ ஆசை. அந்த மாதிரி அவங்கள போலே வாழ்வாங்க. அவங்கள போலே ஆடை அணிவது, அவங்கள போலே வீடு, அது உள்ளே இருக்கிற அந்த இது எல்லாமே வந்து கட்டமைப்புகள் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி அவங்கள போலே உழைப்பாங்க. ஐரோப்பியர்கள் எப்படி உழைப்பாங்க? கடினமாக உழைப்பாங்க, நேர்மையாகவும் உழைப்பாங்க. அதுதான் அவங்களுடைய வெற்றிக்கு காரணம். ஐரோப்பியர்களோட வெற்றிக்கு காரணம் தொழில்னு வந்துட்டாக்கா அவங்க நேர்மையாக இருப்பாங்க. நேர்மையாக இருப்பாங்க. அதனால் அவங்க கடினமாக உழைப்பாங்க. நேர்மையாக இருந்தால் மட்டும்தான், கடினமாக மட்டும் இல்லை, மென்மையாக உழைக்கணுன்னாலும் உங்களுக்கு நேர்மை தேவை. உழைக்கணுன்னா உங்களுக்கு நேர்மை தேவை. இல்லைன்னா உழைக்கவே முடியாது, சோம்பேறித்தனம் வந்துடும். அதுக்காக தான் நேர்மை. அப்போது உழைச்சே ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை உணர்ந்தவர் தான் ஐரோப்பியர்கள். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய பகுதி வந்து அவ்வளோ குளிர் பிரதேசம். அங்கே போய் சோம்பேறியாக இருந்தால் உடம்புக்கு தேவையான உஷ்ணம் கிடைக்காது. அதனால் உடம்புக்கு தேவையான உஷ்ணம் தேவைங்கிறதுனால அவங்க கண்டிப்பாக உழைக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது, உழைச்சே ஆவாங்க. அதனால அவங்க வந்து நேர்மையாகவே இருந்தே ஆவாங்க. அந்த இடத்துல போய் அவங்க நேர்மையாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்களால உழைக்க முடியாது, சோம்பேறி ஆகிடுவாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் என்பது கிடைக்காம போயிடும். அங்கே எல்லாருமே வந்து உழைப்பதில் ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. அதனால் நேர்மையாக ஒரு உழைப்பில் தான் அவங்க கவனம் எல்லாம் உழைப்பில் தான் இருக்கும், உழைப்பில் தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால நேர்மையற்ற விஷயங்களை பற்றி அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லாத மாதிரி ஆகிடும். நம்ம கொஞ்சம் நிதானமாக இருக்கிறதுனால தான் இந்தியர்கள் பார்த்திங்கன்னா, குறிப்பாக தமிழர்கள் ரொம்ப நிதானமாக, ரொம்ப தீவிரமாக உழைப்பில் மென்மையாக இருக்கிறதுனால தான் அந்த கவனம் திசை திரும்பி நேர்மையற்ற விஷயங்களில் கவனம் போகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். அதனால் நாம் மென்மையானவர்கள், அதே நேரத்தில் நாம் நம்முடைய உழைப்பின் மீது முழுமையாக கவனம் செலுத்தினா நமக்கு அளவுக்கு அதிகமான கட்டுப்பாடு தேவை. கட்டுப்பாடு இருந்தால் தான் அந்த மென்மையான உழைப்பு கூட நம்மளால் உழைக்க முடியும். ஐரோப்பியர்கள் போன்று நம்ம உழைக்க முடியாது. இப்போ அந்த வகையில் கிறிஸ்தவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைலை பார்த்தா அவங்க ஒட்டுமொத்தமாக ஒரு கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிற ஒரு ஐரோப்பியர்களை போன்றே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவருடைய பெயராக இருக்கட்டும், அவருடைய பழக்க வழக்கமாக இருக்கட்டும், அவருடைய படிப்பு, கல்வி, தொழில் செய்கிற முறை எல்லாமே ஒரு காப்பி அடிக்கின்ற ஒரு வாழ்க்கை முறையாகவே இருக்கும். அதனால அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்குது. அதனால தான் அவங்க மதத்தின் மீது அவர்களுக்கு ஒரு பற்று. ஏன் மதத்தின் மீது பற்றுனாக்கா, மதத்தை பின்பற்றுகிறவர்கள் அதனால் அவங்க கடினமாக உழைக்கிறாங்க, அதனால் அவங்க முன்னேறுகிறார்கள். அதனால் வந்து அவங்களுக்கு அந்த மதத்தை வந்து அவ்வளோ ஈஸியாக அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அதில் எல்லாம் நிறைய பொய் இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டாங்க அந்த மதத்தை.
அவங்க நேர்மையாக இருக்கிறதுனாலையும் கடினமாக உழைக்கிறதுனாலையும், அது ஒரு காப்பி அடிக்கின்ற கலாச்சாரமாக இருந்தால் கூட நேர்மையாக இருக்கிறாங்க, கடினமாக உழைக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார, அவங்க வாழ்க்கையில் ஒரு பொருளாதார உயர்வு என்பது ஏற்படுகிறது. அது வந்து அவங்க அதனால் அதனுடைய பலன் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது கிறிஸ்தவ மதத்தில் இருந்ததுனால, இயேசு கிறிஸ்துவால் அது அவங்களுக்கு கிடைக்குது. கிறிஸ்தவ மதத்தின் அருள் அதான். கிறிஸ்தவ மதத்திலிருந்து பெறப்படும் அருள், அந்த முன்னேற்றம் என்பது கிறிஸ்தவ மதத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை அப்படின்னால அவங்க கிறிஸ்தவ மதத்தின் மீதான ஒரு ரொம்ப விசுவாசமாக அவங்க இருக்காங்க. அதனால தான் இப்படி தான் வந்து மதம் என்பது ஆழமாக மக்கள் அதை விடாப்பிடியாக பற்றி கொள்வதற்கு காரணமாக இருக்கிறது. அதை நாம் வந்து அதுக்காக மதத்தை போய் பின்பற்றினா தான் கடினமாக உழைப்போம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நாமளே நமக்கான ஒரு அடையாளத்தோடு உழைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் வந்து யாரையோ காப்பி அடிக்கிறத விட நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அதுதான் நமக்கு பெருமை. அவங்க ஒரு மேலை நாட்டவர்கள் போன்று நாம் உழைக்கணும், வாழணும் அப்படின்னா நாம் எதுக்கு? அதுக்கு தான் அவங்க இருக்காங்கல்ல. நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, அதை நாம் கண்டுபிடிக்கணும். நம்முடைய மண்ணின் பிரதிநிதிகளாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய அடையாளம், அதுதான் நம்முடைய முகவரி. நமது முகவரியை நாம் இழந்து கொள்ளக்கூடாது. யாருடைய முகமூடியாவது நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. நமது அடையாளத்துடன் நாம் உழைக்க வேண்டும். அப்படிங்கும்போது நம்ம மென்மையானவர்கள் நாமெல்லாம். நமது உழைப்பும் மென்மையாகத்தான் இருக்கும், நமது தேவைகளும் எளிமையாகத்தான் இருக்கும். அதனால் வந்து நமது தேவைகள் தான் அதை நம்ம மென்மையானவர்கள் என்பதற்காக நம்ம தேவைகள் வந்து நமக்கு மென்மையாகத்தான் இருக்கும், எளிமையாகத்தான் இருக்கும். எளிமையாக மாற்றிக்கொள்வோம். ரொம்ப ஆடம்பரமாகலாம் நம்ம இருக்க மாட்டோம். ஏன்னா ரொம்ப ஆடம்பரமாக இருக்கணும்னா நம்ம கடினமாகவும் முரட்டுத்தனமாகவும் உழைத்தே ஆகணும். நாம் வந்து மென்மையானவர்கள். அதனால் என்ன பண்ணுவோம், மென்மையாகத்தான் நம்மால் உழைக்க முடியும். அதனால் நாம் என்ன பண்ணுவோம், நம்முடைய தேவைகளை நாம் மென்மையாக மாற்றிக்கொள்வோம், மென்மையாகவும் எளிமையாகவும் மாற்றிக்கொள்வோம். இப்படி நமக்கான அடையாளத்துடன் நாம் உழைக்கும்போது, வாழும்போது அதில் ஒரு புதுமை, உலக அரங்கில் இல்லாத ஒரு புதுமை, அவர்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு நாம் நம்மை உலகரங்கில் அறிமுகப்படுத்திக் கொள்கிற ஒரு அடையாளம் நமக்கு கிடைக்குது. அதுதான் நமக்கு பெருமை.